காரமண் உலோக சேர்மங்களின் பொது பண்புகள் பார்க்கலாம். ஓகேவா? காரமண் உலோக சேர்மங்களின் பொது பண்புகள். ஓகேவா? சரி, இரண்டாம் தொகுதி தனிமம். இரண்டாம் தொகுதி தனிமங்கள் என்னென்ன? இரண்டாம் தொகுதி தனிமங்கள் beryllium, beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் இரண்டாம் தொகுதி தனிமங்கள். ஸோ இரண்டாம் தொகுதி தனிமங்களை நம்ம காரமண் உலோகங்கள்னு சொல்லுவோம். இதனுடைய பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு பார்த்திங்கன்னா என்எஸ் டூ. ஸோ பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு என்எஸ் டூ. ஓகேவா? மேலே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான்கள் இரண்டு அப்படிங்கிறதுனால எல்லா தனிமத்திற்கும் இணைதிறன் எத்தனை அப்படின்னா இரண்டு. ஸோ ஆக்சிஜனேற்ற நிலை ப்ளஸ் இரண்டு. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ காரமண் உலோகங்களின் பொதுவான ஆக்சிஜனேற்ற நிலை ப்ளஸ் ரெண்டு. எல்லா தனிமங்களுக்கும் முதன்மையான ஆக்சிஜனேற்ற நிலை ப்ளஸ் ரெண்டு. Beryllium two plus, magnesium two plus, calcium two plus, strontium two plus, barium two plus, radium two ப்ளஸ்னு இருக்கும். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி, இந்த காரமண் உலோகங்களை உருவாக்கும் சேர்மங்கள் என்ன தன்மை உடையவையாக இருக்கும் அப்படின்னா அயனித்தன்மையாக இருக்கும். ஓகேவா? காரமண் உலோகங்கள்லாம் சேர்ந்து சில சேர்மங்களை உருவாக்கும். அந்த சேர்மங்கள் என்ன தன்மை உடையது அப்படின்னா அயனித்தன்மை உடையது. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து அயனித்தன்மை இருக்குது. பட் முதல் தொகுதி தனிமமான கார உலோகத்தோடு ஒப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த காரமண் உலோகத்துக்கு அயனித்தன்மை குறைவான அயனித்தன்மை தான் இருக்கும். ஸோ அப்போ அதிக க அயனித்தன்மை உடையது முதல் தொகுதி தனிமம். அதை விட குறைவான அயனித்தன்மை கொண்டது இரண்டாம் தொகுதி தனிமமான காரமண் உலோகம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் சிறிய உருவளவு, அதிக உட்கரு மின்சுமை இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முதல் தொகுதி தனிமங்களை விட இரண்டாம் தொகுதி தனிமங்களின் உருவளவு சிறியது. ஓகேவா? இப்படி வரிசையாக ஒப்பிடும்போது, ஓகேவா, வரிசை வைஸ் ஒப்பிடும்போது பார்த்திங்கன்னா முதல் தொகுதி தனிமத்தோடு ஒப்பிடும்போது இரண்டாம் தொகுதியினுடைய தனிமங்களுடைய உருவளவு சிறியது. ஏன்னா வரிசை இடமிருந்து வலமாக செல்லும்போது உருவளவு குறைகிறது. ஸோ முதல் தொகுதி லி முதல் தொகுதியில் இருக்க லித்தியத்தை விட பெர்லியத்தின் உருவளவு மிக சிறியது. ஓகேவா? மிக சிறியது. அதே மாதிரி உட்கரு மின்சுமை வரிசையில் இடமிருந்து வலமாக செல்ல செல்ல அதிகரிக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ லித்தியம் அண்ட் பெர்லியத்தை ஒப்பிடும்போது அணுக்கரு மின்சுமை பெர்லியத்துக்கு அதிகம், பெர்லியத்தின் உருவளவு மிகச்சிறியது. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த காரணத்தினால தான் காரமண் உலோகங்கள் காரமண் உலோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கார உலோகங்களை காட்டிலும் சிறிய உரு கார உலோகங்களை காட்டிலும் என்ன ஆகுதுன்னா இதனுடைய அயனித்தன்மை குறைவாக இருக்குது. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இப்போது இரண்டாம் தொகுதி தனிமம் காரமண் உலோகங்கள் beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. Okay, இதனுடைய பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு என்எஸ் டூ. எல்லா தனிமங்களும் ப்ளஸ் டூங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றிருக்குது. அணுக்கரு மின்சுமை முதல் தொகுதி தனிமத்தோடு ஒப்பிடும்போது இரண்டாம் இரண்டாம் தொகுதி தனிமத்துக்கு அதிகம். அதே மாதிரி அயனியாக்கும் ஆற்றலும் அதிகம். உருவளவு மிகச்சிறியது. ஓகேவா? சரி ஸ்டூடெண்ட்ஸ், இதனுடைய பொது பண்புகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆக்சைடுகள். ஸோ காரமண் உலோகங்கள் என்ன உருவாக்கும் அப்படின்னா ஆக்சிஜனுடன் சேர்ந்து மோனாக்சைடையும் பெராக்சைடையும் உருவாக்கும். ஓகேவா? எதை உருவாக்கும்? மோனாக்சைடையும் பெராக்சைடையும் உருவாக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு மோனாக்சைடு எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். ஸோ உலோகங்களை எடுத்துக்கிட்டு நம்ம ஆக்சிஜனோட வெப்பப்படுத்தும் போது மோனாக்சைடு கிடைக்கும். பெர்லியத்தை எடுத்து நான் ஓட்டு ஓட போடுறேன், அப்போ பெர்லியம் ஆக்சைடு கிடைக்கும். Two Be plus O two gives two BeO. பார்த்தீங்கன்னா பெர்லியம் ஆக்சைடு எப்படி கிடைக்குது பாருங்கள். Beryllium Be plus two Be two Be two Be plus O two gives two PbO two Be BeO beryllium oxide இல்லையா? ஸோ உலோகங்கள் ஆக்சிஜனுடன் நேரடியாக வெப்பப்படுத்தி வெப்பப்படுத்தும் போது நமக்கு மோனோ ஆக்சைடு உருவாகுது. மோனோ ஆக்சைடுனா ஒரு ஆக்சிஜன் இருந்தால் mono oxide, beryllium oxide, magnesium oxide அப்படிங்கிற மோனோ ஆக்சைடு உருவாகுது ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? மெக்னீசியம் அதே மாதிரி ஆக்சிஜனுடன் சேருது. மெக்னீசியம் ஆக்சிஜனுடன் சேர்ந்தா பாருங்கள், two Mg plus O two gives two MgO, two Mg plus O two gives two MgO உருவாகுது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா மெக்னீசியம் ஆக்சைடு உருவாகுது. ஓகே, எஸ், இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீரில் கரையுமா அப்படின்னா நீரில் கரையாது. இந்த உருவான மோனாக்சைடுகள் எல்லாம் நீரில் கரையுமானா என்ன ஆகாது? நீரில் கரையாது. ஸோ மற்ற தனிமங்களுடைய ஆக்சைடுகள் மற்ற தனிமங்களுடைய ஆக்சைடுகள் ஹைட்ராக்சைடுகளை மற்ற தனிமங்கள் என்ன பண்ணும்? ஆக்சைடுகளோட ஹைட்ராக்சைடுகளையும் தரும். ஓகேவா? சரி, இந்த பெர்லியம் ஆக்சைடு மட்டும் என்ன தன்மை உடையது அப்படின்னா இந்த பெர்லியம் மோனாக்சைடு மட்டும் என்ன தன்மை உடையதுன்னா ஈரியல்பு தன்மை உடையது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காரமண் உலோகங்களில் ஈரியல்பு தன்மை உடையது எது? ஈரியல்பு தன்மைனா அதில் அமிலத்தன்மையும் இருக்கும், காரத்தன்மையும் இருக்கும். எதில்? பெர்லியம் ஆக்சைடில். பட் மெக்னீசியம் மெக்னீசியம் ஆக்சைடு வலிமை குறைந்த காரம். Calcium oxide, strontium oxide, barium oxide எல்லாம் வலிமை மிக்க காரம். ஓகேவா? நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ வரிசை தொகுதி பாருங்கள். Beryllium oxide, magnesium oxide, beryllium oxide, magnesium oxide, next calcium oxide, strontium oxide, Strontium oxide, barium oxide. ஓகேவா? ஸோ இந்த ஆக்சைடுகள்லாம் ஒப்பிடும்போது இந்த பெர்லியம் ஆக்சைடு மட்டும்தான் ஈரியல்பு தன்மை உடையது. ஓகேவா? ஸோ மெக்னீசியம் ஆக்சைடு வந்து வலிமை குறைந்த காரம், வலிமை குறைந்த காரம், வலிமை குறைந்த காரம். ஸோ மற்றது எல்லாமே போக போக என்ன ஆகுதுன்னா காரத்தன்மை அதிகரிக்கிறது. ஸோ அப்போ தொகுதியில் வந்து மீதம் இருக்கக்கூடிய தனிமங்கள்லாம் வலிமை மிகுந்த காரம். ஓகேவா? எஸ். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொகுதியில் மேலிருந்து கீழாக வரும்போது அமிலத்தன்மை குறைந்து காரத்தன்மை அதிகரிக்கிறது. ஓகேவா? சரி, பெர்லியம் டூ ப்ளஸ் மற்றும் ஈரியல்பு தன்மை உடையது இல்லையா? ஸோ அதனுடைய உருவளவு பார்த்திங்கன்னா பெர்லியம் ஆக்சைடில் இருக்கிற பெர்லியம் டூ ப்ளஸ் அயனியினுடைய உருவளவு பார்த்திங்கன்னா மிகச்சிறியது. ஏன்னா தொகுதியில் மேலிருந்து கீழாக வர வர உருவளவு என்னாகுது? அதிகரிக்கிறது. ஸோ மேலே இருக்கக்கூடிய தனிமத்தின் உருவளவு மிகச்சிறியது. ஸோ பெர்லியத்தினுடைய உருவளவு மிகச்சிறியது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? பாருங்கள். ஸோ பெர்லியம் ஆக்சைடு வந்து என்னது? உருவளவு மிகச்சிறியது. அதே டைம் என்ன ஆகும் அப்படின்னா சகப்பிணைப்பு தன்மை உடையது. மற்ற தனிமங்கள் எல்லாம் அயனித்தன்மை மயனித்தன்மையை உடையது. ஸோ பெர்லியம் ஆக்சைடு மட்டும் ஈரியல்பு தன்மை, அதே டைம் சகப்பிணைப்பை உருவாக்கக்கூடிய பண்பு இருக்குது. இருக்கிறதுலே உருவளவு மிக சிறியது பெர்லியம் டூ ப்ளஸ். ஓகேவா? சரி ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா தனிமங்களின் ஆக்சைடுகள் மற்ற தனிமங்களின் ஆக்சைடுகள் நான் கீழே பார்த்தோம் இல்லையா? கால்சியம் ஆக்சைடு. ஓகேவா? Calcium oxide, calcium oxide, magnesium oxide, strontium ஆக்சைடெல்லாம் என்ன தன்மை உடையதுன்னா அயனித்தன்மை உடையது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஆக்சைடுகள் பற்றி பார்த்துட்டோம். இருக்கிறதுலே ஈரியல்பு தன்மை உடையது beryllium oxide. Magnesium, calcium, strontium எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தன்மை உடையது? காரத்தன்மை உடையது. போக போக தொகுதியில் காரத்தன்மை அதிகரிக்கிறது. எல்லாமே அயனி பிணைப்பை உருவாக்கும் தன்மை உடையது. பட் மெ பெர்லியம் ஆக்சைடு மட்டும் சகப்பிணைப்பு தன்மையை உருவாக்கும். ஏன்னா பெர்லியம் டூ ப்ளஸினுடைய உருவளவு மிகச் சிறியது. ஓகேவா? எஸ், புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பெராக்சைடுகள். ஸோ பெர்லியத்தை தவிர்த்து பிற தனிமங்கள் எல்லாமே என்ன பண்ணும்னா பெராக்சைடுகளை உருவாக்கும். ஓகேவா? ஸோ பெராக்சைடுகள் அப்படின்னா மோனாக்சைடு அப்படின்னா அப்புறம் கவனிங்க, மோனாக்சைடு அப்படின்னா அதனுடைய வாய்ப்பாடு எம்ஓ, பெராக்சைடுனா எம்ஓ டூ. ஓகேவா? எஸ், இந்த மாதிரி எம்ஓ டூவை பெர்லியத்தை தவிர மற்ற தனிமங்கள் எல்லாம் அதிக வெப்பநிலையில் அதனுடைய மோனாக்சைடுகளை ஆக்சிஜனுடன் வினைப்படுத்தும் போது பெராக்சைடுகள் பெறப்படும். பார்த்தீங்கன்னா இப்போ மோனாக்சைடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ், கவனிங்க, மோனாக்சைடு இருக்குது. இதை மறுபடியும் நான் ஆக்சிஜனோட வெப்பப்படுத்துகிறேன். ஆக்சிஜனோட வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகும்னா இங்கே இருக்கிற மோனாக்சைடு இங்கே இருக்கிற மோனாக்சைடு டூ எம்மு, இங்கே ரெண்டு ஆக்சிஜன், இங்கே ரெண்டு ஆக்சிஜன், ஓ டூ. ஸோ இந்த மாதிரி எம்ஓ டூ அப்படிங்கிற பெராக்சைடு உருவாகும். எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பெர்லியத்தை தவிர்த்து இப்போ நான் என்ன பண்ணுறேன், பேரியம் எடுத்துக்கிறோம். ஸோ பேரியம் ஆக்சைடு எடுத்துக்கிறோம். Two P B O two P B A O barium oxide எடுத்து ஆக்சிஜனோட போடுறேன். ஆக்சிஜனோட போட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆக்சிஜன் போட்டு வெப்பப்படுத்துகிறேன். அப்போ two B B two B A two B A வந்துருச்சு. அடுத்து இங்கே இருக்கிற இந்த ரெண்டு ஆக்சிஜன் இந்த ரெண்டு ஆக்சிஜன் சேர்ந்து ஓ டூவாக மாறிடுச்சு. ஓகேவா? Two B B two B A O two barium peroxide. ஓகேவா? பேரியம் ஆக்சைடு ஆக்சிஜனுடன் சேர்ந்து பேரியம் பெராக்சைடை உருவாக்குது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இது மாதிரி மெக்னீஷியமும் சேர்ந்து மெக்னீஷியம் பெராக்சைடை உருவாக்கும். ஓகேவா? இந்த மாதிரி மோனாக்சைடுகளை எடுத்து ஆக்சிஜனோட போட்டால் எம்ஓ டூ பிஏஓ டூ, அதே மாதிரி க சிஏஓ டூ, இந்த மாதிரி எல்லாமே என்ன பண்ணோம் அப்படின்னா பெர்லியத்தை தவிர்த்து எல்லா மோனாக்சைடுகளும் மோனாக்சைடுகள் ஆக்சிஜனுடன் சேர்ந்து பெராக்சைடை உருவாக்கும். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஹைட்ராக்சைடு. ஹைட்ராக்சைடு அப்படின்னு நமக்கே தெரியும், நீரோட வினைப்படுத்த போகிறோம் இல்லையா? ஸோ இந்த மோனாக்சைடுகளை த மோனாக்சைடுகளை எடுத்து நம்ம நீரோட போடும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னா கரையக்கூடிய ஹைட்ராக்சைடு உருவாகும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ பெர்லியம் ஆக்சைடை தவிர்த்து பிற தனிமங்கள் எல்லாமே காரத்தன்மை உடையவை. பெர்லியம் ஆக்சைடு மட்டும் என்ன தன்மை உடையதுன்னா ஈரியல்பு தன்மை உடையது. ஸோ அதனால் அந்த பெர்லியம் பெர்லியம் ஆக்சைடை விட்டுறலாம். பெர்லியம் மோனாக்சைடை விட்டுட்டு ரிமைனிங் இருக்கிற மோனாக்சைட்ஸ் எல்லாம் நீரில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஹைட்ராக்சைடு கிடைக்கும். ஓகேவா? எஸ், கவனிங்க பார்க்கலாம். இப்போது இப்போ எம்ஓ எம்ஓ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எம்ஓங்கிறது மோனாக்சைடு. இதில் நான் நீரை சேர்க்குறேன், ஹெச் டூ ஓங்கிற நீரை சேர்க்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள், ஒரு எம், ஓகே எஸ் ஒரு எம். இதை வந்து நம்ம ஹெச்ஓஹெச் நீரை எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா ஹெச்ஓஹெச்னு பிரிச்சுக்கலாம். ஹெச்ஓஹெச். ஸோ அப்போ இங்கே என்ன ஆகுது, இங்கே இருக்கிற ஹெச் நீரை வந்து நான் ஹெச்ஓஹெச்னு பிரிச்சுக்கிட்டேன். ஸோ அப்போ இங்கே இருக்கிற ஹெச், இங்கே இருக்கிற ஓ, இங்கே இருக்கிற ஓஹெச். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டு ஓஹெச் இருக்குது. M M O H twice magnesium hydrox உலோக ஹைட்ராக்சைடாக மாறுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதான் கொடுத்துருக்காங்க, மோனாக்சைடு எடுத்து நீரோடு போடும்போது உலோக ஹைட்ராக்சைடு உருவாகுது, கரையக்கூடிய உலோக ஹைட்ராக்சைடு உருவாகுது. சரி, தொகுதியில் பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழாக வரக்கூடிய தொகுதியில் கார உலோக உலோகங்களுடைய ஹைட்ராக்சைடுகளை ஹைட்ராக்சைடுடைய கரைத்திறன், வெப்ப நிலைப்புத்தன்மை, கரைதிறனா கரையக்கூடிய திறன், வெப்ப நிலைப்புத்தன்மைனா வெப்பப்படுத்தினாலும் சி சிதைவடையாத்தன்மை, அடுத்து காரத்தன்மை எல்லாமே என்ன ஆகுதுன்னா ஹைட்ராக்சைடில் மேலிருந்து கீழாக வரக்கூடிய காரமண் உலோகத் தொகுதியில் அதிகரிக்குது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இது மட்டும் இல்லை, கார உலோகங்களின் ஹைட்ராக்சைடை காட்டிலும் காரமண் உலோகங்களின் ஹைட்ராக்சைடுகள் வந்து காரத்தன்மை குறைவு தான். கார உலோகங்களுக்கு தான் காரத்தன்மை அதிகம், காரமண் உலோகங்களுக்கு காரத்தன்மை குறைவு. காரணம் என்னென்னா தொகுதி தொகுதி வைஸ் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை மேலிருந்து கீழாக வர வர அதிகரிக்கும். பட் வரிசை வைஸ் பார்த்தோம்னா காரத்தன்மை குறைந்து அமிலத்தன்மை அதிகரிக்கும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது முதல் தொகுதி தனிமமான கார உலோகங்களை காட்டிலும் இரண்டாம் தொகுதி தனிமங்களின் காரமண் உலோகங்களுக்கு காரத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரத்தன்மை குறைவாக தான் இருக்கும். ஓகேவா? எஸ், பெர்லியம் ஹைட்ராக்சைடு மட்டும் என்ன தன்மை உடையதுன்னா ஈரியல்பு தன்மை உடையது. ஏன்னா இது அமிலம் மற்றும் காரத்தோட வினைபுரியும். கேட்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ், பெர்லியம் ஹைட்ராக்சைடு ஈரியல்பு தன்மை உடையது. ஸோ அமிலம் மற்றும் காரத்துடன் எவ்வாறு வினைபுரிகிறது அப்படின்னு ஒரு டூ மார்க் கொஷின் கேட்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ பெர்லியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹைட்ராக்சைடு உருவாயிடுச்சு. பெர்லியம் ஹைட்ராக்சைடு பிஇஓஹெச் ட்வைஸ். இதை நான் என்னோட போடுறேன். இது வந்து இப்போ நான் அமிலத்தன்மை உடையதாக எடுத்துக்கிறேன். ஓகே, என்ன தன்மை? அமிலத்தன்மை. ஸோ காரத்தோட போடுறேன். இந்த இடத்துல காரம் என்னென்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது என்னது? காரம். ஸோ அமிலம் ப்ளஸ் காரம் போடுறேன். இப்போ என்ன ஆகுது பாருங்கள், நல்லா கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ரெண்டு ஓஹெச்சும் இங்கே இருக்கிற ரெண்டு ஓஹெச்சும் இங்கே இருக்கிற ஒரு ரெண் இங்கே இருக்கிற ஒரு ஹெச்சு, ஓகேவா? டூ பிஇஓ. இங்கே வந்து காரத்தை வந்து டூ டைம்ஸ் எடுத்துக்கலாம். அப்போ டூ ஹெச் டூ ஓஹெச் இருக்குது. டூ ஹெச் டூ ஓஹெச்சும் சேர்ந்து என்னவா மாறுதுன்னா டூ ஹெச் டூ ஓவா மாறுது. என்னவா மாறுது? டூ ஹெச் டூ ஓவா மாறுது. சரி, மீதம் இருக்கிறது என்ன? ரெண்டு ரெண்டு என்ஏ. ஸோ ரெண்டு என்ஏவை நாம் என்னென்ன போட்டுக்கலாம்? என்ஏ டூன்னு போட்டுக்கலாம். போட்டுக்கலாமா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து மீதி என்ன இருக்குது? பிஇ, பெர்லியம் இருக்குது. பிஇ போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஆக்சிஜன். இந்த இடத்துல எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? டூ ஆக்சிஜன், ஓ டூன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? So sodium beryllium dioxide, sodium beryllium peroxide உருவாகுது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, இப்போ பெர்லியம் பெர்லியம் ஹைட்ராக்சைடு அமிலத்தன்மை உடையது. ஸோ காரத்தோட போடும்போது N A two B E O two O டூவும் நீரும் கிடைக்கிது. உப்பு ப்ளஸ் நீர் கிடைக்கிது. ஓகேவா? எஸ். அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோன்னா இந்த பெர்லியம் ஹைட்ராக்சைடை, ஓகே, பெர்லியம் ஹைட்ராக்சைடை எடுத்துக்கிட்டு அமிலத்தோட போடுறோம். இப்போ பெர்லியம் ஹைட்ராக்சைடுக்கு என்ன தன்மை வந்துருச்சு அப்படின்னா முன்னாடி அமிலம்னு போட்டோம், இப்போ காரத்தன்மை உடையதாக வச்சுக்கலாம். ஸோ பெர்லியம் ஹைட்ராக்சைடு இப்போ என்ன தன்மை உடையது? காரத்தன்மை உடையது. ஓகேவா? ஸோ காரத்தன்மை உடையதாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்? அமிலத்தோட போடுறேன். ஸோ இந்த இடத்துல அமிலம்ங்கிறது என்ன அமிலம்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஹெச்சிஎல் இரண்டு மோல்கள் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ போடும்போது என்ன ஆகுது கவனிங்க பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிற ஒரு பி, இங்கே இருக்கிற ரெண்டு சிஎல், ஒரு பியும் ரெண்டு சிஎலும் சேர்ந்து பிஇசிஎல் டூ பெர்லியம் குளோரைடாக மாறுது. ஸோ மீதம் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இங்கே இருக்க ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு ஓஹெச்சோட சேருது, ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு ஓஹெச்சோட சேர்ந்து டூ ஹெச் டூ ஓவாக மாறுது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? பெர்லியம் ஹைட்ராக்சைடு இந்த இடத்துல காரத்தன்மை உடையது. ஸோ அமிலத்தன்மை உடைய ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் சேர்ந்து உப்பு ப்ளஸ் நீரை உருவாக்குது. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா ஹாலைடுகளுடன் வினை. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?